சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு பேஷண்ட்டை போய் பார்க்க போகிறோம், ஒருத்தருக்காக ஜெபிக்க போகிறோம். நம்ம என்ன பேசுகிறோம்? முழுவதும் மெடிசனை பற்றி பேசுகிறோம், டாக்டர்ஸை பற்றி பேசுகிறோம், மற்றவங்களுக்கு இவங்களுக்கு இப்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறோம். எல்லாம் முடிஞ்சிட்டு பிறகு கடைசியில் கண்ணீரோடு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நான் வந்து கதறுகிறோம் ஆண்டவரே, உபவாசத்தோடு கேட்கிறோம் ஆண்டவரே, கெஞ்சுகிறோம் ஆண்டவரே அப்படின்னு சொன்னால் அந்த வியாதி சுகமாக்க முடியுமா? முடியாது. ஆண்டவர் சொல்கிறார், வியாதியஸ்தர் மேல் கைகளை வையுங்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று சொல்லுகிறார். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளை சுகமாக்கும் என்று சொல்கிறார். நம்ம அங்க போய் சொல்ல வேண்டிய காரியம், இயேசு கிறிஸ்து நமக்காக எப்படி காயங்கள் பட்டார், அவருடைய காயங்களாலே நமக்கு எப்படி சுகம் உண்டாகிறது, எப்படி ஒரு தெய்வீக ஒரு விசுவாசிக்க வேண்டியதுடைய காண்கிறதை நம்ம நம்புறதல்ல, மனிதர் சொல்லுகிறதை காத்து நம்ம பயப்படக்கூடாது. டாக்டருடைய ரிப்போர்ட்ஸை பார்த்துட்டு நம்ம வந்து பயந்து, டாக்டர் சொல்லுவார் நீங்க இன்னும் ஆறு மாசம் தான் உயிரோட இருப்பீங்க, மூணு மாசம் தான் உயிரோட இருப்பீங்க. அவங்க வந்து இதையே எல்லாருக்கும் பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த வார்த்தையை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றதை நம்ம என்ன, ஜீவன நாள்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் அப்படின்னு சொல்ற வார்த்தையை நம்ம நம்ப மாட்டோம். அவருடைய தழும்புகளால் குணமாக இருக்கணும் என்பதை அறிக்கை பண்ண மாட்டோம், அதை விசுவாசிக்க மாட்டோம். இன்னும் டாக்டர் என்ன சொல்லிட்டாரோ அதுதான் நிறைய இருக்கு கடைசியா தேவ வாக்கு மாதிரி. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அப்படி நம்ம இருக்கிற நாள் வரைக்கும் நம்ம தேவனுடைய சுகத்தையோ அவருடைய ஆரோக்கியத்தையோ அவருடைய விடுதலையோ அவருடைய நன்மையோ நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்கவே முடியாது. இன்னும் சிலர் வந்து தங்களுடைய வியாதிக்கு காரணம் என்னன்னு அவங்களே ஒரு காரணத்தையும் கொடுத்துருவாங்க. நான் மழையில நனைஞ்சது தான் காரணம், நான் வெயிலில் போனது தான் காரணம், நான் இந்த இடத்துல தண்ணி மாதிரி குளிச்சது தான் காரணம், நான் இந்த ஆகாரத்தை புசித்தது தான் காரணம், இதெல்லாம் நம்மளை தாக்குமா அப்படின்னு வேதம் சொல்லியிருக்கிறதுன்னு சொன்னா வேதம் அப்படி சொல்லலை. உன் அப்பத்தையும் தண்ணீரையும் நான் ஆசீர்வதித்திருக்கிறேன், வியாதியை உன்னிலிருந்து விலக்கி இருக்கிறேன். கடையில் கிடைக்கிற எந்த பொருளையும் வாங்கி புசிங்க, அதை ஸ்தோத்திரத்தோடு புசித்தா அது உங்களை அது அது பரிசுத்தமாக்கப்படுகிறது, சுத்தமாக்கப்படுகிறது. இப்படி ஆண்டவர் ஏற்க பகலில் வெயிலாயில்ங்கிற நிலவாது உன்னை சேதப்படுத்தாது. ஏராளமான வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறார், ஏராளமான கிருபைகள் கூட. அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம சொல்றதுக்கோ அதை நாம் கிளைம் பண்ணுவதற்கோ நம்ம வந்து என்ன செய்யவில்லை, அதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கவே இல்லை. அப்போ நம்ம வந்து என்ன செய்யறோம்னா நம்மளுடைய சுயத்தின்படியாக நம்ம என்ன செய்யறோம், நம்ம தீர்மானிக்கிறோம். எனக்கு நான் இவ்வளவு டிராவல் பண்ணேன், இவ்வளோ நேரம் நான் இதை செய்தேன், அதனால எனக்கு உடம்புல வியாதி வந்திருக்கிறது நியாயம்தான்ட்டு அதுக்கு ஒரு நியாயத்தை கற்பிக்கிறோம். அப்போ அது பிறகு அங்கே நம்ம ஆண்டவருடைய விடுதலையை நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தருடைய வார்த்தையின் மேலே நம்ம வந்து விசுவாசத்தை நம்ம வைக்க வேண்டும். நம்ம மனிதருடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. நம்ம யாருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? இன்னைக்கு வந்து சயின்டிஸ்டுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், உலக பொருளாதார நிபுணர்களுக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கிறோம், நம்ம வந்து டாக்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், நம்முடைய கூட இருக்கிற மனிதர்கள் நம்மை குறித்து என்ன சொல்கிறாரோ அந்த வார்த்தைக்கு நம்ம முக்கியம் கொடுக்கிறோம். அவங்க நம்மளை பற்றி என்ன வேணாலும் சொல்லட்டும், அவர்கள் நம்மை புத்தி இல்லாதவன் என்று சொல்லலாம், மக்கு என்று சொல்லலாம், பலவீனமானவன் என்று சொல்லலாம், இவன் உருப்பட மாட்டான்னு சொல்லலாம், இவன் வாழ்க்கையில நன்மையே நடக்காதுன்னு சொல்லலாம், நீ வந்து நன்றாயிருக்கும் என்ன வார்த்தையும் சொல்லட்டும், அதெல்லாத்தையும் I cancel it, I cancel it, நான் இதை தவிர்க்கிறேன். இந்த வார்த்தை என் வாழ்க்கையில நிறைவேறாது. நீயோ கடன் வாங்குவதில் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீ கீழாகாமல் மேலாவா என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீ வாலாகாமல் தலையாவா என்று சொல்லியிருக்கிறார். நீ பூமியின் உயர்ந்த இடத்தில் ஏறி இருக்க பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். உன் ஆயுசு நாட்களை நான் பூர்ணப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய கர்த்தர் எல்லா தீங்கு என்ற விலகை ரட்சித்து அவருடைய பரமராஜ்யத்தை அடைய பண்ணுவார் சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தைகளை யூதாவில் சொல்ல வலுவாதபடி என்னை காக்கும், அவருடைய மகிமையுள்ள சன்னிதானத்திலே மாசற்ற நிறுத்தமும் தாம் ஒருவரே ஞானமுள்ளவர் என்று சொல்லியிருக்கிறார். என்னை அவர் பரிசுத்தப்படுத்துவார், என்னை அவர் ஸ்திரப்படுத்துவார், என்னை அவர் பலப்படுத்துவார், என்னை அவர் நிலைநிறுத்துவார், என்னை அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க பண்ணுவார். நான் தேவனோடு கூட நித்திய காலமாய் வாழுவேன். வாக்குத்தத்தங்களை பிடித்துக் கொள்வோம், தேவனுடைய வார்த்தைகளை பிடித்துக் கொள்வோம். மனிதர்கள் சொல்லுகிறதை குறித்து சிந்திக்கவும் செய்யாதீர்கள், அதை பேசவும் செய்யாதீர்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகளாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக.